இப்பொழுது நான் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. ஒரு வீட்டில் கரண்ட், உங்கள் வீட்டில் இப்போ கரண்ட் இருக்கு இல்லையா, அது ஒழுங்காக இருக்கா? வோல்டேஜ் கரெக்டாக வருதா? டிவி வேலை செய்யுது, கிரைண்டர் வேலை செய்யுது, ஏசி வேலை செய்யுது, கம்ப்யூட்டர் வேலை செய்யுது, சார்ஜ் போட்டிருக்கீங்க, மோட்ரு போட்டால் தண்ணி மேலே ஏறுது, எல்லா எலக்ட்ரானிக் அந்த பொருட்களெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுதுங்களா? திடீர்னு லோ வோல்டேஜ் ஆயிடுச்சு. லோ வோல்டேஜ்னால் என்னங்க? கரண்ட்டு வர்றது கம்மியாயிருச்சு. என்னாகும்? ஃபேன் இருக்கு இல்லைங்களா, 5ல் போட்டிருப்பீங்க, வேகமாக சுற்றிட்டு இருக்கோம். லோ வோல்டேஜ் ஆனவுடனே 2ஆம் நம்பரில் சுற்றுற மாதிரி 1ஆம் நம்பரில் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருக்கும். 0 watts bulb low வோல்டேஜ்லேயும் சரி நார்மல் வோல்டேஜ்லேயும் ஒரே மாதிரி எரிஞ்சிட்ருக்கும். ஏசி ஆஃப் ஆயிரும். செல்ஃபோன் சார்ஜ் போட்டால் சார்ஜ் எல்லாம் ஆகும். லோ வோல்டேஜில் சார்ஜ் ஆகும். ஏன்னா செல்ஃபோன் சார்ஜுக்கு கொஞ்சமாக கரண்ட் இருந்தால் போதும். யோசிங்க, நம்ம வீட்டில் fridge, washing machine, TV, AC, motor, tube light, fan, நிறைய எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? லோ வோல்ட் வந்தோடனே பாருங்கள், உபகரணங்கள் அதே மாதிரி இருக்கும், மாறாது. ஒரு சில உபகரணங்கள் ஆஃப் ஆயிரும், ஒரு சில உபகரணங்கள் ஸ்பீடு குறைவாக போகும், கொஞ்சம் மங்கலாயிரும். டியூப் லைட்டு அவஞ்சு அவஞ்சு எரிஞ்சிட்ருக்கும். குண்டு பல்பு பவராக இது கொஞ்சம் கம்மி பண்ணிடும். 0 வாட்ஸு நார்மலாக இருக்கும். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். அப்போது உங்கள் வீட்டுக்கு ஒரு எலக்ட்ரீஷியனை கூட்டிகிட்டு வரீங்க. சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், பாருங்கள் டிவி ஓடுது, சார்ஜ் ஆகுது, 0 வாட்ஸ் பல்ப் எரியுது, ஆனால் ஃபேன் மட்டும் மெதுவாக சுற்றுது சார், ஏசி ஆஃப் ஆயிடுச்சுன்னு உடனே இவர் உடனே வந்து பார்த்துட்டு ஏசி ஆஃப் ஆயிடுச்சு, ஏசியில் ஒரு பிரச்சனை, கழட்டிட்டு போய் சரி பண்ணி தரேன், 0 வாட்ஸ் நல்லா இருக்குது, ஃபேன் கொஞ்சமாக சுற்றுதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் வேறு வேறு நோயின்னு சொல்லி அந்த ஃபேனை கழட்டிட்டு போய் சரி பண்ணிட்டு தரேன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ நான் சொல்லும்போது சிரிப்பு வருதா இல்லையா? லாஜிக் மிஸ் ஆகுதா இல்லையா? என்ன சொல்லுவீங்க? யோ நீ எல்லாம் எலக்ட்ரீஷனா, லோ வோல்டேஜ் இருக்குது இது கூட தெரில அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஏன்னா நம்ம கொஞ்சம் அறிவு இருக்குது. இதே மாதிரி தான் உடம்பு, அதே மாதிரி தான். இதே தத்துவத்தை உடம்புக்கு கொண்டு வாங்க. நம்ம உடம்பு தான் வீடு. கண்ணு, காது, மூக்கு, கிட்னி, கணையம், கல்லீரல், இருதயம், இதெல்லாம் வந்து டிவி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு மாதிரி நினச்சிக்கோங்க. நம்ம உடம்புல ஃபுல் கரண்ட் சப்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா உறுப்பும் ஒழுங்காக வேலை செய்யும். பார்த்தா கண் நல்லா தெரியும், மூளை வேலை செய்யும், சாப்பிட்டா ஜீரணமாகும், மலம் ஒழுங்காக வரும், யூரின் ஒழுங்காக பிரியும், படுத்தா தூக்கம் வரும், படிக்கட்டு ஏறினா கெஸ் வாங்காது, அது மூச்சு வாங்காது. இது எல்லாம் ஒழுங்காக இருக்கணும்னா உடம்புல கரண்ட் இருக்கணும்.